Hi friends, welcome to RA Media. நான் சக்தி. இன்றைக்கி வீட்டிலேயே எப்படி Facial பண்ணலாம் அப்படிங்கிறது நான் சொல்லித்தரேன். இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்கிற ப்ராடக்ட்டை என்னோடய ஸ்கின் டைப்புக்கு இருக்கிற ப்ராடக்ட் வச்சு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது உங்கள் ஸ்கின் டைப்புக்கு என்ன ப்ராடக்ட் வருதோ அது நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். காஸ்மெட்டிக்ஸ் ஷாப்பில் அந்த மாதிரி கேட்டிங்கன்னா உங்களே சொல்லுவாங்க உங்கள் ஸ்கின் டைப்புக்கு என்ன ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணலான்னு. ஸோ இந்த வீடியோவில் அக்குப்ரெஷர் பாயிண்ட் அண்ட் எப்படி மசாஜ் பண்ணுறது கொஞ்சம் Facial டிப்ஸோட நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ நம்ம ஃபேஷியல்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நான் என்ன ப்ராடக்ட் வச்சுருக்கேன் அப்படின்னா ஆர்கானிக் ஹார்வெஸ்ட். இந்த ஆர்கானிக் ஹார்வெஸ்ட் வந்துட்டு ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். இதோட எம்ஆர்பி வந்து டூ ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து Facial பண்ணலாம். சலூனுக்கு போக வேண்டாம், பியூட்டி பார்லர்ஸ் போக வேண்டாம். கண்டிப்பாக பியூட்டி பார்லர்ஸ் போகணுன்னா கண்டிப்பாக ஒரு six hundred to seven hundred கண்டிப்பாக நமக்கு வந்துட்டு செலவாகும். ஸோ நம்ம வந்துட்டு வீட்டில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்துட்டு அஞ்சு ஸ்டெப்பு கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப் வந்துட்டு கிளென்சிங் மில்க். உங்களுக்கு சாஷெட் வைஸில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி அஞ்சு சாஷெட் இருக்கும். ஃபஸ்ட் வந்து கிளென்சிங் மில்க் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் பவுல் வச்சுருக்கேன், இந்த பவுல் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது வெசல்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கிளென்சிங் மில்க் கொஞ்சம் இவ்வளோ குவான்டிட்டி போதும். கரெக்டாக இவ்வளோ குவான்டிட்டி எடுத்துகிட்டு ரெண்டு கையிலையுமே நல்லா இப்படி மசாஜ் பண்ணிவிட்டு கீழேருந்து மசாஜ் பண்ண ஆரம்பிங்க. இப்படி எப்போவுமே இந்த மாதிரி மசாஜ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மளோட சதை எல்லாம் ஐ மீன் நம்ம ஸ்கின் வந்துட்டு கீழே போயிடும். ஸோ நமக்கு சீக்ஸ் எல்லாம் கொஞ்சம் மேலே வரணும்னா இப்படி தான் மசாஜ் பண்ணணும். நல்லா அப்வர்ட் மூமெண்ட்ஸில் மசாஜ் பண்ணுங்கள். கண்ணு கீழே மசாஜ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்துட்டு லைட்டாக மசாஜ் பண்ணுங்கள், ப்ரெஷர் ரொம்ப கொடுக்காதீங்க. இப்படி இந்த சை இந்த கிளாக் வைஸில் மசாஜ் பண்ணுங்கள். இப்படி பண்ண வேண்டாம், ஏன்னா கீழே போயிடும். நம்ம மசாஜ் வந்துட்டு ஸ்கின் எல்லாமே கீழே அப்படி தொங்குற மாதிரி ஆகிடும் அந்த ஃப்யூச்சரில். ஸோ வந்துட்டு இப்படி மசாஜ் பண்ணால் லிஃப்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இப்படி மசாஜ் பண்ணுங்கள். ஜென்டலாக மசாஜ் பண்ணால் போதும், ரொம்ப ஹார்ஷெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் க்ரீம் போட்ட உடனே நம்மளுக்கு வந்து ட்ரை ஆகிடும். ஸோ கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க கையில். ஒரு ரெண்டு ட்ராப் அந்த மாதிரி வாட்டர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி கிடைக்கும் வாட்டர். அப்போ மசாஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மசாஜ் பண்ணணும்.
இப்போ வந்துட்டு வின்டர் சீசன் வேறு, கிளென்சிங் மில்க் பண்ணோன்னா இது வீட்டில் சும்மாவே பண்ணலாம். Cleansing milk, normal cleansing milk வச்சு நீங்கள் வீட்டிலேயே பண்ணலாம். Facial பண்ணுறதுக்கு முன்னாடி கூட நார்மலாக வெளியே போகிறோம் அப்படின்னா கூட இந்த மசாஜ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை ஸ்கின் எல்லாமே அப்படியே எடுத்துரும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் மசாஜ் பண்ணி முடிஞ்சது. இதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு காட்டனில் கூட வைப் பண்ணிக்கலாம். தண்ணி நனைச்சி காட்டனில் வைப் பண்ணிக்கலாம், இல்லைனா ஃபேஸ் வாஷ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் இப்போ காட்டனில் நனைச்சி நான் வந்துட்டு இந்த க்ரீம் எல்லாத்தையுமே வைப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம கிளென்சிங் மில்க் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டீமிங் பண்ணுறோம். ஸ்டீமிங் எப்படின்னா நம்ம பார்லர்ஸ்லலாம் ஸ்டீமர் வச்சு பண்ணுவாங்க. வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்னா தண்ணி நல்லா சுடு தண்ணி, நல்ல தண்ணியை வந்து நல்லா சுடுத சூடாக்கிட்டு ஒரு ஸ்டீல் வெசலில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஆவி வர மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஆவியும் பிடிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி டவல் எடுத்துக்கோங்க. டவலில் ஒரு side of one side of கார்னரில் டிப் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ஃபுல்லாக டிப் பண்ணிட்டேன். இதை வந்து ஜென்டிலாக நல்லா போட்டு அமுத்திடாதீங்க. ஜென்டிலாக நம்ம ஸ்டீமிங் பண்ணலாம். ஃபேஸ் ஃபுல்லாக வர மாதிரி. ஏன் ஸ்டீமிங் பண்ணுறோம் அப்படின்னா உங்களோட போர்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட்டு Facial பண்ணும்போது உங்கள் போர்ஸ் எல்லாமே நல்லா ஓப்பன் ஆகும். இப்போ ஸ்டீமிங் முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஃபேஸ் ஸ்க்ரப். இவ்வளோ போதும். சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருந்ததுன்னா ஸ்க்ரப் வந்துட்டு கம்மியாகிடுங்க அண்ட் க ஜென்டலாக மசாஜ் பண்ணுங்கள். கொஞ்சம் நார்மல் ஸ்கின்னாக இருந்ததுன்னா நீங்கள் இவ்வளோ எடுத்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் மசாஜ் பண்ணலாம். ரொம்ப மசாஜ் பண்ண வேண்டாம். சென்சிட்டிவாக இருந்ததுன்னா ரேஷஸ் விழுந்துடும். சேம் இந்த மாதிரி ரெண்டு கையும் எடுத்துகிட்டு மசாஜ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மோஷன் தான் இப்படி தான் பண்ணணும். கரெக்டாக இந்த நோஸோட இதில் வந்துட்டு பிளாக் ஹெட்ஸ் நம்மளுக்கு நிறைய இருக்கும், நோஸோட டிப்லேயும் அண்ட் ரெண்டு சைட்லேயுமே. ஸோ ஸ்க்ரப் வந்துட்டு நல்லா பிளாக் ஹெட்ஸ் போகும் உங்களுக்கு. இருக்கிறவங்க நான் கொஞ்சம் நல்லா அங்கே மசாஜ் கொடுங்க. அண்ட் கை இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த டிப்பு நம்மளோட ஃபிங்கர்ஸோட இது இருக்கு இல்லையா, அதில் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்கிறதுல ஃபேஸில் கையில் பண்ணிவிட்டு தென் கண்டினியூ பண்ணுங்கள். இப்படி ஃபிங்கர் டிப்ஸ் வச்சு இந்த மாதிரி மசாஜ் பண்ணுங்கள். ப்ரெஷர் பாயிண்ட் கொடுங்க. ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்க்ரப் முடிஞ்சது. அகைன் இதை ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. இப்போது ஃபேஸில் இருக்கிறது எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மசாஜ் க்ரீம் கொடுத்துருக்காங்க. நான் வந்துட்டு Facial பண்ணும்போது எப்போவுமே ஜெ ஜெல் இல்லாமல் நான் Facial பண்ண மாட்டேன். ஸோ நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். இது வந்து டாக்டர் ஜெயின்ஸ் ஆலோவேரா ஜெல்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கியிருக்கேன். இது எவ்வளோ எம்ஆர்பி அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான் எம்ஆர்பி கொடுத்துருக்காங்க. இது அஃபோர்டபுள் தான், உங்களுக்கு வாங்கலாம். இது ஜெல் எதுக்கு யூஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபேஸில் வந்துட்டு உங்கள் அந்த போர்லாம் டைட்டன் பண்ணும், நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ நான் இதை வந்து ஜெல்லும் யூஸ் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அந்த மசாஜிங் க்ரீமோட கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ நான் இவ்வளோ ஜெல் எடுத்திருக்கேன். ஜெல் எடுத்து சேம் ப்ராசஸ் தான், இது டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும், சேம் தான் அதே ப்ராசஸ். ரொம்ப சில்லுன்னு இருக்கும் போட்டக்கப்புறம், ஃபேஸில் போட்டக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும். சேம் மசாஜ் கொடுக்கணும். இந்த வாட்டர் கன்சிஸ்டன்சி தான், ஸோ நல்லா மசாஜ் கிடைக்கும் உங்களுக்கு. பண்ணக்கப்புறம் டவல் வச்சு நான் வந்துட்டு வைப் பண்ணிடுறேன். ஸ்க்ரப் போட்டு உங்களுக்கு ஸ்கின் ரொம்ப வந்துட்டு ட்ரையாக இருக்கும் வாஷ் பண்ணக்கப்புறம். அதனால தான் மெயினாக நான் அந்த ஜெல் யூஸ் பண்ணேன், மாய்ஸ்சரைசர் கிடைக்குங்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்துட்டு மசாஜிங் க்ரீம். நெக்ஸ்ட்டு இந்த ப்ராசஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். இவ்வளோ குவான்டிட்டி மசாஜிங் க்ரீம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் போதும். கொஞ்சம் வாட்டர் சேர்த்துக்கோங்க, because இது கொஞ்சம் க்ரீம் பேஸில் இருக்கிறதுனால வாட்டர் சேர்த்துக்கோங்க. அண்ட் மசாஜ் பண்ண ஆரம்பிங்க. சேம் ப்ராசஸ் தான். இப்போ நல்லா மசாஜ் பண்ணியாச்சு. சேம் அதே மாதிரி வைப் பண்ணிடுங்க. ஒவ்வொரு தடவை வைப் பண்ணும்போதும் ஃபுல்லாக டிப் பண்ணி அந்த க்ரீம் போனதுக்கப்புறம் திருப்பியும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். நல்லா புழிஞ்சிட்டு அதே இதை யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் வைப் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஃபைனல் ஸ்டெப் வந்துட்டு மாஸ்க்கு. இவ்வளோ குவான்டிட்டி விட்டமின் இ கேப்சூல் நீங்கள் உங்களுக்கு மெடிக்கல் ஸ்டோரில் அந்த மாதிரிலாம் கிடைக்கும், காஸ்மெட்டிக் ஷாப்பில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நான் வந்து Animate E vitamin E capsule எடுத்திருக்கேன். இந்த கேப்சியூல் வந்துட்டு இந்த டிப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இந்த பேக் கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது க்ரீம் பேஸில் தான் இருக்குது. ஸோ அவ்வளோ தண்ணி தேவைப்படாது. நம்ம விட்டமின் இ கேப்சூல் வேறு போட்டிருக்கோம். ஸோ நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க பேக்கோட சேர்த்தி. இதை விட்டமின் இ கேப்சூலோட மிக்ஸ் பண்ணி பேக் போடுறேன். ஸோ இப்போ பேக் போட்டாச்சு. பேக் போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. ஸோ இப்போ பேக் முடிஞ்சுது. முடிஞ்சது நல்லா காஞ்சிருச்சு. இது க்ரீம் நல்லா ரொம்ப நேரம் காய வைக்க வேண்டாம், காஞ்சாலும் உங்களுக்கு தெரியாது க்ரீம் பேஸில் இருக்கிறனால. ஸோ இப்போ நல்லா வைப் பண்ணி எடுத்துருங்க. இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுனாலும் நோ ப்ராப்ளம். நான் நல்லா வைப் பண்ணி எடுத்துறேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு ஸ்கின்னு. நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப சாஃப்டாக இருக்குது, நல்லா பிரைட்டனாக இருக்குது, இன்ஸ்டண்ட்டாகவும் க்ளோவாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் போகலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப் இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா சன்ஸ்க்ரீன் லோஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் ப்ரிஃபர் பண்ணுறது வந்துட்டு ஒரு டோனர் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ உங்கள் ஸ்போர் எல்லாமே ஓப்பனில் இருக்கும், அதை வந்துட்டு க்ளோஸ் பண்ணுறதுக்கு டோனர் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க யூஸ் பண்ண போகிறது வந்துட்டு பயோட்டிக் டோனர் வந்து இதை யூஸ் பண்ணுறேன். ஒரு காட்டன் எடுத்துக்கோங்க.
கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது எவாப்ரேட் ஆகிடும். ஸோ க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. எடுத்துட்டு ஸ்கின் ஃபுல்லாக போடுங்க. உங்களோட இம்ப்யூரிட்டிஸ் எல்லாமே வந்துடும் டோனர் யூஸ் பண்ணிங்கன்னா. நீங்கள் இதை எப்போ யூஸ் பண்ணலான்னா, பெட் டைம் போ போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காட்டனில் கொஞ்சம் எடுத்துகிட்டு ஃபுல்லாக வைப் பண்ணிவிட்டு படுங்க. உங்கள் போர்லாம் க்ளோஸ் ஆகிடும். அண்ட் உங்களுக்கு இந்த அழுக்கெல்லாம் இருக்கும். ஃபேஸ் வாஷ் பண்ணாலும் நம்ம ஃபேஸில் வந்துட்டு டஸ்டெல்லாம் இருக்கும், அது எல்லாமே வந்துடும் கையோட. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த சன்ஸ்க்ரீன் எடுக்கிறேன். கொஞ்சம் போதும், நம்ம மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுற மாதிரி. ஏன்னா because நம்ம இதை மசாஜ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். மசாஜ் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் அப்ளை மட்டும் பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃபேஷியல் ஸ்டெப் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா, நான் இன்னொரு இது சொல்கிறேன், இதையும் ஃபாலோ பண்ணுங்கள். பயோட்டிக்கில் வந்துட்டு eye cream, under eye cream இது இருக்குது. இவ்வளோ போதும், ரொம்ப எடுக்க வேண்டாம். அண்டர் ஐக்கு மட்டும் பிளாக் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். நைட் டைம் ஃபேஷியல்ஸ் பண்ணிங்கன்னா இதுவும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ஃபஸ்ட்டு முன்னாடி என்னோடய ஃபேஸ் இருந்ததுக்கும் இப்போ வந்துட்டு நல்லா க்ளோவாக இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ப்ராடக்ட்டை. நான் அதை யூஸ் பண்ணனால உங்களுக்கு வந்துட்டு நான் அதை ஷேர் பண்ணுறேன். மற்றபடி இது ஸ்பான்சர் எதுவுமே கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இனிமேல் தொடர்ந்து இந்த மாதிரி டுட்டோரியல்ஸ் எல்லாம் பண்ணலான்னு இருக்கோம். இந்த இந்த டுட்டோரியல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸாக இருந்ததுன்னா கமெண்ட்டில் மறக்காமல் கேளுங்க. Thank you so much for வாட்சிங் this video.